பொன்னேரி அருகே வெல்டிங் பணியில் ஈடுபட்ட டேங்கர் லாரி வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு புதுநகர் சுற்றுப்பகுதிகளில் சமையல் எரிவாயு முனையம், பெட்ரோலிய முனையம் உட்பட பல்வேறு நிறுவனங்கள் அமைந்துள்ளன. மேலும் வடசென்னை அனல்மின் நிலையம், காமராஜர் துறைமுகம், அதானி துறைமுகம் உட்பட ஏராளமான நிறுவனங்களுக்கு இந்த சாலை வழியே நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் சாலையோரத்தில் உள்ள வெல்டிங் கடையில் பெட்ரோல் நிரப்பப்படாத காலி பெட்ரோலிய டேங்கர் லாரி ஒன்றை வெல்டிங் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென டேங்கர் லாரி வெடித்து சிதறியது. இதில் வெல்டிங் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளிக்கு லேசான காயம் ஏற்பட்டது. சமையல் எரிவாயு முனையம் அருகில் செயல்பட்டு வரும் வெல்டிங் கடையில் டேங்கர் லாரி வெடித்து சிதறிய நிலையில் எரிபொருள் ஏதுமின்றி இருந்தால் தீ விபத்து ஏற்படாமல் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது.